அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு இன்று வரை இந்த சமுதாயத்தில் மார்க்கத்தின் பெயரால் இத்தகைய குழப்பங்கள் ஏற்பட்டன, அவை எவ்வாறு எதிர்கொள்ளப்பட்டன என்பதை நாம் அறிந்து வருகிறோம். முதன் முதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தவுடன் அவர்கள் மரணிக்கவில்லை, மரணிக்க மாட்டார்கள், மரணிக்க முடியாது என்ற ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அது Quran உடைய ஆதாரத்தின் அடிப்படையில் சரியான தீர்வுக்கு கொண்டு வரப்பட்டது என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். அதுல இறை தூதர்கள் இறக்க மாட்டார்கள் என்றால் அப்ப ஈசா நபி மாத்திரம் உயிரோடு இருக்கிறார்கள் என்று நம்ம நம்புறோமே என்ற ஒரு சந்தேகத்தை இன்றைக்கு பார்க்கலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் திருமறை Quran ல நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் அறுபத்தொன்னு அறுபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களை சொல்கிறான். இன்னஹு லஇல்முன் லிஸ்ஸாஆ, ஈசா நபி அவர்கள் கியாமத்து நாளுடைய அடையாளமாக இருக்கிறார். ஃபலா தம்தருன்ன பிஹா, இதில் நீ கொஞ்சமும் சந்தேகப்படக்கூடாது. ஒத்தபியூனி, இதில் என்னைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்ல சொல்றான். ஹாதா சிராத்து முஸ்தகீம், இதுதான் நேரான வழி. ஈசா நபி அவர்கள் கியாமத்து நாளுக்கு அடையாளமாக இருக்கிறார்கள் என்று நம்புவதும் அந்த விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதும் தான் நேரான வழி. வலா யசுத்தன்னக்கும் ஷைத்தானும், ஷைத்தான் உங்களை இதிலிருந்து திசை திருப்பி விட வேண்டாம். இந்த ஈசா நபி மூத்தாவுல் என்று சொல்லும் பொழுது சைத்தான் வந்து திசை திருப்புவானாம். அல்லாஹ்வே Quran ல சொல்லி காட்டுகிறான். அப்ப எல்லா மனிதர்களும் இதுவரை மரணித்து விட்டாலும், எல்லா இறை தூதர்களும் மரணித்து விட்டாலும் ஈசா நபி அவர்களுக்கு அல்லாஹ் இந்த வசனத்தில் விதிவிலக்கு கொடுக்கிறான். கியாமத்து நாளுக்கு அடையாளம்ங்கிறான். கியாமத்து நாளுக்கு அடையாளம் என்று சொன்னால் கடைசியாக கியாமத்து நாளுக்கு நெருக்கத்துல வர்றதான் அதனுடைய அடையாளம்னு சொல்லுவோம். இன்னும் ஈசா நபி போய் ரெண்டாயிரம் வருஷம் தாண்டி போச்சு, அவங்க இறந்திருந்தாங்கன்னு வைங்க, அவங்களை கியாமத்து நாள் அடையாளம்னு சொல்ல முடியுமா? கியாமத்து நாள் அடையாளம் என்று சொன்னால் கியாமத்து நாள் எப்ப வருதோ அதை ஒட்டி அதுக்கு நெருக்கமாக அதுக்கு அருகிலே வருவார் என்பதுதான் இதுக்கு அர்த்தமே தவிர, கியாமத்து நாளுக்கு அடையாளம் அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கலாம். அதை விட பிந்தி வந்தவங்க நீ தான் கியாமத்து நாளுக்கு அடையாளமா இருக்குன்னு நல்லா சொல்லியிருப்பான். அப்ப கியாமத்து நாளுக்கு அடையாளம் என்பது அந்த கிட்டத்துல அவங்க வருவாங்க என்ற கருத்தை Quran ஏ சொல்ற காரணத்தினால சரி அவருக்கு அல்லாஹ் வந்து விதிவிலக்கு கொடுத்துட்டான். ஈசா நபி அவர்கள் வந்து இப்ப மரணிக்கல என்று விதிவிலக்கு கொடுத்துட்டான் என்பதை பார்க்கிறோம். விதிவிலக்கு கொடுத்தான்னா எப்படி கொடுத்தான்? கியாமத்து நாளுக்கு அடையாளம் இந்த நாற்பத்தி மூணாவது சூறாவில் அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு நாலாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி ஏழு, நூத்தி ஐம்பத்தி எட்டு, நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அந்த வரலாற்றை நமக்கு நினைவுபடுத்துகிறார். ஈசா நபி வாழ்ந்த காலத்தில் அவர்களை கொல்லுவதற்கு செய்த முயற்சிகளையும் அந்த முயற்சிகளை நான் எப்படி முறியடித்தேன் என்பதையும் நாலாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஓ கௌலிஹிம் இன்னா கதல்னல் மசீஹ ஈசா இப்னு மரியம ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதராகிய மரியமுடைய மகனாகிய ஈசாவை நாங்கள் தான் கொலை செய்தோம் என்று யூதர்கள் சொன்ன காரணத்தினால் அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். யூதர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஏன்னா ஈசா நபிக்கு வந்து யூதர்கள் தான் எதிரியா இருந்தாங்க. ஈசா நபி யூத சமுதாயத்தில் பிறந்தாலும் அவர் அந்த யூதர்களுடைய தப்பான கொள்கைகளை எல்லாம் எதிர்த்து பிரச்சாரம் செய்த காரணத்தினால் ஈசா நபி அவங்க ஏத்துக்கிற தயாரா இல்லை. அவருக்கு எதிராக பலவிதமான இடைஞ்சல்களை பண்ணினாங்க. கடைசி அவங்க என்ன சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டால், இன்னா கத்தல்னா, நாங்க தான் கொலை செஞ்சோம். யாரை கொலை செஞ்சோம்? அல் மசீஹ ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகனாகிய ஈசா என்ற மசீகை நாங்க தான் கொலை செஞ்சோம் என்று அவர்கள் சொன்ன காரணத்தினால் அல்லாஹ்வினால் அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். இப்ப கொலை செஞ்சோன்னு சொல்றான்ல, அது பொய். கொலை செஞ்சதை ஏ சொன்னா சபிக்கப்படுவானா? நாங்க தான் கொலை செஞ்சோன்னு நெசமா செஞ்சு இருந்து அதை அவன் சொன்னதுனால சபிக்கப்படுவானா? படிக்க மாட்டான். அவர்கள் பொய்யா சொன்ன காரணத்தினாலதான் அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்றான். அதுக்கு அடுத்து தொடர்ந்து இன்னும் உறுதிப்படுத்துற விதமாக சொல்கிறான், வமா கத்தலூஹு, அவரை அவர்கள் கொல்லவில்லை. வமா கத்தலூஹு, அவரை அவர்கள் கொல்லவில்லை. வமா சலபூஹு, அவரை சிலுவையில் அறையவும் இல்லை. அரைஞ்சா தானே கொல்றதுக்கு, அரைஞ்சது கூட அவர் இல்லை.
அப்ப அரைஞ்சாங்கல, ஒரு ஆளை பிடிச்சிட்டு போய் அரைஞ்சது நெசந்தானே என்று கேட்டால், ஒலாக்கின் சுப்பிகளகும், அவர்களுக்கு ஆள் மாறாட்டம் ஏற்பட்டு விட்டது. ஈசா நபி என்று நினைத்துக் கொண்டு வேற ஒரு ஆள் அரைஞ்சாங்க. அரைஞ்சது நெசம், அவரை காலி பண்ண நெசம், அவர் வந்து செத்து போனது நெசம். ஒரு ஆளை அப்படி பண்ணியிருக்கிறாங்க யூதர்கள். வந்து ஒரு ஆளை வந்து ஈசா நபின்னு நினைத்து கொண்டு ஒரு ஆளை கொண்டு போய் அரைஞ்சார்கள். அவர் சிலுவையில் அரைஞ்சி ரத்தம் சிந்தப்பட்டு ஆள் மண்டையை போட்டார். அது வரைக்கும் உண்மை. அது ஈசா நபியா என்பதை Quran மறுக்கிறது. Quran எப்படி மறுக்கிறதுன்னு கேட்டா, ஒமா கத்தலுஹு, அவரை அவர்கள் கொல்லவில்லை, ஒமா சலபூஹு, அவரை சிலுவையில் அறையவும் இல்லை, ஒலாக்கின் சுப்பிகளகும், அவர்களுக்கு ஆள் மாறாட்டம் ஏற்படுத்தப்பட்டு விட்டது. இன்னல்லதி நக்தலபு ஃபீஹி லஃபி ஷக்கிம் மின்ஹு, யார் இதற்கு முரண்படுகிறார்களோ, ஆள் மாறாட்டம் நடந்துருச்சுன்னு நம்ம சொல்றோமே, அதுல யாராவது முரண்படுவார்களே ஆனால் லஃபி ஷக்கிம் மின்ஹு, அது குறித்து சந்தேகத்தில் தான் அவர் இருக்கிறார்கள். மாலஹும் பிஹி மின் இல்மின், இது குறித்து அவர்களுக்கு எந்த விதமான திட்டவட்டமான அறிவு இல்லை. அறிவு இல்லாம ஈசா நபியை கொலை செஞ்சோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒமா கத்தலூஹு யகீனா, உறுதியா யகீனாக அவங்க கொல்லவே இல்லை, முத கொல்லலைங்கிறான். அப்புறம் அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சொல்கிறான், ஒமா கத்தலூஹு யகீனா, கண்டிப்பா உறுதியாக, யகீனாக, யகீனா உறுதி, கண்டிப்பா நிச்சயமாக அவரை அவர்கள் கொல்லவே இல்லை. வேற என்ன கொல்லலைன்னா இப்ப என்ன ஆச்சு? அப்ப வேற ஆளை கொண்டு விட்டாங்க. இவர் என்ன ஆனாரு? அரைஞ்சது இவர் இல்லைங்கிற சிலுவையில் அறையப்பட்டது ஈசா நபி இல்ல, அது விளங்கி போயிடுச்சு. கொல்லப்பட்டார் ஒருத்தர், அவர் ஈசா நபி இல்ல, அது விளங்கி போயிடுச்சு. அவர் என்ன ஆனார்? இப்ப ஈசா நபிக்கு பதிலா வேற ஆளை பிடிச்சி அரைஞ்சு விட்டாங்கன்னா ஈசா நபியுடைய நிலைமை என்ன? அடுத்த வசனத்துல நூத்தி நாலு நூத்தி ஐம்பத்தி எட்டுல அல்லாஹ் தொடர்கிறான், பல் ரஃபாஹுல்லாஹ், மாறாக அவரை அல்லாஹ் உயர்த்தி கொண்டான். ரஃபாஹுல்லாஹ் இலைஹி, தன்னளவில், சும்மா உயர்த்தி கொண்டான்னு சொல்லல. சும்மா உயர்த்தி கொண்டான்னு சொன்னா கூட நம்ம என்ன செய்யலாம், ஏதோ அந்தஸ்தை உயர்த்தி விட்டான், அவருடைய தரஜாவை உயர்த்தி விட்டான் என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த வியாக்கியானம் கொடுக்க கூடாம அல்லாஹ் என்ன பண்றான், பல் ரஃபாஹுல்லாஹ் இலைஹி, தன் அளவில் அல்லாஹ் அவரை உயர்த்தி கொண்டான். கானல்லாஹு அசீசன் ஹக்கீமா. அது எப்படி ஒசத்த முடியும்? ஒரு மனுஷனை இங்க இருந்து அங்க தன்னளவில் எல்லாம் ஒசத்திக்கிற நடக்கிற காரியமா அப்படி நீங்க நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கானல்லாஹு அசீசன், அல்லாஹ்வாகிய நான் வந்து மிகைத்தவனா இருக்கிறேன், நினைச்சது செய்வேன். ஹக்கீமன், நுணுக்கமானவனா இருக்கிறேன். இவ்வளவு வேகமா பாஸ்டா ஒரு ஆளை கொண்டு போறாங்க, மூச்சு செத்து போயிருவாரு. அப்படி எப்படி சாவாம இருப்பாருன்னா நான் ஹக்கீமானவன், எனக்கு அந்த டெக்னிக் தெரியும், எனக்கு வலிமையும் இருக்கிறது, எனக்கு ஞானமும் இருக்கிறது. வலிமையும் ஞானமும் உள்ள எனக்கும் முடியாதான்னு அல்லாஹ் கேட்கிறான். அதுக்கு அந்த வார்த்தையை சேர்க்கிறான். அல்லாஹ் நான் ஒசத்திக்கிட்டேன்னு சொல்லும் பொழுது பொதுவா சந்தேகம் வரும்ல, அது ஒரு மனுஷனை ஒசத்துறது, இயலாது. உனக்கு இயலாது, எனக்கு இயலாது. அல்லாஹ்வுக்கு இயலுமா இயலாதா? நமக்கு இயலாதுதான். இவ்வளவு பெரிய சூரியனையும் சந்திரனையும் அப்படி அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சுக்கிற இறைவனுக்கு ஒரு அற்பத்திலும் அற்பமான ஒரு மனுஷன் அப்படி மேல தூக்கிட்டு போறது ஒரு பெரிய மேட்டரா? அது உசுரோட தூக்கிட்டு போறது ஒரு பெரிய மேட்டரா? அவனுக்கு முடியும். ஏனென்று கேட்டால் ஒசத்திட்டேன்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் தனக்கு என்ன சிவத்தை போடுறான்னு கேட்டா, ஓ கான் அல்லாஹு அசீசன் ஹக்கீமா, நான் அசீஸாக இருக்கிறேன். அசீஸ் என்றால் அனைத்தையும் மிகைத்தவனாக இருக்கிறேன். ஹக்கீமன் ஞானம் உள்ளவனாக இருக்கிறேன். எனக்கு ஞானம் இருக்கிறது, பிளஸ் வந்து எனக்கு ஆற்றலும் இருக்கிறது, வலிமை இருக்கிறது, அதனால நான் அவரை ஒசத்திக்கிட்டேன். இது நூத்தி ஐம்பத்தி எட்டுல இன்னும் தொடர்றான். இந்த இந்த இடத்துல டவுட்டே வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஈசா நபி அவர்கள் இறைவனால் ஒசத்தப்பட்டுட்டாங்க என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி மேலும் தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், இம்மின் அகலில் கிதாபி இல்லால யூமினன் நபிஹி கபல மௌத்திஹி வ யௌமல் கியாமத்தி யகூன அலைஹிம் ஷஹீதா. வேதமுடையவர்களில் யாராக இருந்தாலும் அவர் மரணிப்பதற்கு முன்னால், ஈசா நபி மரணிப்பதற்கு முன்னால் அவரை எதிர்காலத்தில் நம்பிக்கை கொள்வார்கள். ஈசா நபி மரணிக்கிறதுக்கு முன்னாடி அவரை ஈமான் கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள். வேதக்காரர்கள், எந்த வேதக்காரர்கள் கொலை செய்தோம் என்று சொல்கிறார்களோ, அல்ல எந்த வேதக்காரர்கள் கொல்லப்பட்டார் என்று சொல்லி அவரை வைத்துக் கொண்டு ஒரு ஒரு மதத்தை நிறுவி இருக்கிறார்களோ, ரெண்டு வேதக்காரர்கள், ஒன்னும் யூதர்கள் கொலை செஞ்சோன்னு சொல்லக்கூடிய வேதக்காரர்கள், ஈசா நபிக்கு உரிமையாளர்கள் என்று சொல்லக்கூடிய வேதக்காரர்கள் வந்து கிறிஸ்தவர்கள். இந்த வேதக்காரர்கள் என்பது ரெண்டு பேரையும் குறிக்கும். வேதக்காரர்கள் அனைவரும், அதாவது யூதர்களும் கிறிஸ்தவர்களும், அவர் மௌத்தாவதற்கு முன்னால் அவரை ஈமான் கொள்வார்கள். அவர் மௌத்தாவதற்கு முன்னால் ஈமான் கொள்வார்கள் வார்த்தை எதை காட்டுது? மூத்தாவலன்னு காட்டலையா? அவர் மூத்த ஆயிட்டார்னு சொன்னா அவர் மூத்தாவதற்கு முன்பு ஈமான் கொள்வார்கள் வருங்காலமே வேற இருக்கு. இல்ல யூமின் அன்னை என்பது வருங்கால வினை, சென்ற கால வினை சொல்லி இல்லது. இல்ல யூமின் அன்னை என்ற வார்த்தை வந்து எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய, வருங்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு. அல்லாஹ் என்ன பயன்படுத்தினா, ஈசா நபி மௌத்த ஆகுறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் அவரை நம்புவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமே அவர் மௌத்தா போவாரு, அந்த நேரத்தில் அதுக்கு முன்னாடி அவரை நம்பிக்கை கொள்வாங்க. வரணும். அப்ப அப்ப இந்த பூமிக்கு வருவாரு. வரும்போது வானத்திலிருந்து ஒரு மனுஷன் இறங்கினா எப்படி இருக்கு? அந்த காலத்துல இறங்கி இருந்தாருன்னு வைங்க, அல்ல அப்பவே இறக்கி விட்டான்னா யாருக்கும் தெரியாம போயிருக்கும். இப்ப இறக்கலான்னு வைங்க, இன்னைக்கு இறக்கினா கூட உலகத்துல ஒரு செகண்ட்ல தெரிஞ்சு போயிடும். இன்னைக்கு அல்லாஹ் ஒரு மனுஷனை வானத்திலிருந்து இறக்கினான்னு சொன்னா எப்படி இருக்கு? உலகத்து கேமரா பூரா அங்க போயிடும். ஏன்? வானத்தை எல்லாம் கண்காணிக்கிற அளவுக்கு மனுஷன் இப்ப கருவிகள் வந்துருச்சு. எங்கெங்க என்ன இருக்குங்கிறதெல்லாம் அங்கேருந்து ஒரு ஆள் இங்க வர்றா என்னமோ ஒண்ணு மேல வந்துகிட்டு இருக்குன்னு பார்த்து அப்படி கேமராலாம் திருப்பினான்னு சொன்னா நம்ம வீட்டு TV யில உட்காந்து அவரை பார்ப்போம். எல்லாரும் எல்லாரும் வீட்டு TV லையும் அவர் இறங்குறது காட்சி தெரியும். அப்ப நம்பிக்கை கொள்ளாம இருக்க முடியுமா? யூதர்கள் அவரை நம்பித்தான் ஆகணும், கிறிஸ்தவர்கள் நம்பித்தான் ஆகணும், நம்ம நாம நம்பித்தான் ஆகணும். அப்ப அவரை வந்து அவர் மௌத்தாவதுக்கு முன்னாடி நம்புவார்கள். அவரை மௌத் அவர் மௌத்தாவதற்கு முன்னால் இவர்கள் அவரை நம்புவார்கள் என்ற வாசகம் மௌத்தாகலன்னு காட்டுதா, மௌத்தாயிட்டன்னு காட்டுதான்?
மௌத்தாவதற்கு முன்னாடி நம்பிக்கை கொள்வார்கள். இந்த வாசகத்தை வச்சுக்கிறீங்களா? மௌத்தாவதற்கு அவர் மௌத்த ஈசா நபி மௌத்தாவதற்கு முன்னால் இவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? மூத்தாளுன்னு அர்த்தம். அபூ ஹுரைராட்ட வந்து கேட்கிறாங்க, ஈசா நபியை இறைவனால் உயர்த்தி கொண்டான் திரும்ப வருவான்னு சொல்றீங்க, இதுக்கு என்ன ஆதாரம் உண்டு? ஃபக்ரவு இன்சேத்தும், என்ன ஆதாரமா? இந்த ஓது இம்மின் அகலில் கிதாபி இல்லால யூமினன் நபி கபல மௌத்திஹி, அவர் மௌத்தாவதுக்கு முன்னாடி எல்லாரும் ஈமான் கொள்வாங்கன்னு இருக்குல்ல, வேற என்ன ஆதாரம் வேணும்? இதுல மௌத்தாவல் வழங்கலையான்னு அபூ ஹுரைரா கேட்பார். இந்த ஆயத்தை இது புகாரில் கூட இது வருகிறது. அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குது? ஈசா நபி அவர்கள் கியாமத்து நாளுக்கு அடையாளம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எதுக்கு நான் Quran ல இருந்து இதை சொல்றேன்னு கேட்டா, சில பேர் இது Hadhees ல தான் அந்த செய்தி இருக்கிற மாதிரி, Quran ல இது இல்லைங்கிற மாதிரி, இது வந்து இதனாலேயே Hadhees ஐ மறுக்கணுங்கிற மாதிரி எல்லாம் ஒரு கூட்டம் அது உண்டு. அதெல்லாம் அந்த கொள்கை குழப்பங்களை பின்னாடி வரும். அது எப்படி எப்படி குழப்பம்லாம் வந்துச்சுங்கிறது. அதுக்கு தான் நான் Quran லயே அது இருக்குங்கிறத சொல்ல வர்றேன். இல்லைன்னா Hadhees கள் ஏராளமான Hadhees கள் இருக்கிறது. Quran ல இருக்குதா என்பதை பெரிய ஒரு ஆர்குமெண்டா சில பேர் ஆக்கிக்கிட்டு இருக்கிற காரணத்தினாலதான் Quran ல இருக்கிறது. Quran ல ஈசா நபி அவர்கள் அவங்க கொல்லப்படவும் இல்லை, சிலுவையில் அறையப்படவும் இல்லை, வேற ஆளத்தான் அரைஞ்சாங்க, அவரெல்லாம் வசதிக்கு தான் திரும்பி கியாமத்து எவ்வளவு வாசகம்னு பாத்தீங்களா? அவரை கொல்லல, அவரை சிலுவையில் அறையல, தன்னவர்கள் வசத்திட்டான், வசத்திற்கு வலிமை இருக்குது, நான் நுணுக்கமானவன், நான் ஆற்றல் மிக்கவன். அதே நேரத்தில் அவர் மூத்தாவருக்கு முன்னாடி எல்லாரும் நம்பிக்கை கொள்வாங்க, அவர் கியாமத்தினால் அடையாளமா இருக்கிறாரு. இது எல்லாம் எதை காட்டுது? தெளிவா காட்டுதா இல்லையா? அவருக்கு விதிவிலக்கு எல்லாம் கொடுக்கிறான். பிறப்பில் விதிவிலக்கு கொடுத்த மாதிரி இறப்பிலும் விதிவிலக்கு கொடுக்கிறான். எல்லா மனிதரும் பிறக்கிற மாதிரி அவர் பிறக்கவில்லை. ஒரு தாயும் தந்தையும் சேர்ந்து பிறப்பெடுக்க பிறப்பெடுக்க செய்யல அவரை. அதே மாதிரி அவருடைய இறப்பிலையும் ஒரு டிஃபரெண்டாக என்ன செய்யறான்ல, அவருக்கு ஒரு விதிவிலக்கு கொடுத்திருக்கிறான் இப்படின்னு விளங்கிக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதாவது ஈசா நபியை வந்து கடவுள்னு சொல்றாங்க ஒரு சாரார், கடவுளுடைய மகன்கிறாங்க. அல்ல அவரே அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு இப்ப ஆரம்பிச்சாங்க. முதல்ல கடவுள் மகன் சொன்னாங்க. இப்ப என்ன பண்றாங்க? அல்ல அவரே தான் ஆண்டவர், அவர் தான் கடவுள் அப்படிங்கிறாங்க. என்ன கடவுளே அவரா வந்தாரு, எல்லாம் வந்து டிரினிட்டி, அதாவது திரித்துவம், அவரே கர்த்தர் தான் இவர், இவர் தான் கர்த்தர்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு ஒன்றுக்குள் ஒன்றாக ஆகிவிட்டார்கள் ஒரு சித்தாந்தத்தை எல்லாம் வைத்து இயேசுவை கடவுள்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு அல்லாஹ் மறுப்பு சொல்றான். இயேசுவை கடவுளுங்கிறீங்கல்ல, கடவுள்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அது தப்பு அப்படின்னு அல்லாஹ் ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறான். எப்படி வைக்கிறான்னு கேட்டா, மல் மசீஹ் இப்னு மரியம், மரியமுடைய மகன் மசீஹ் இருக்கிறாரே, ஈசா நபிக்கு மசீஹ்னு ஒரு பேரு, அவரு இல்லா ரசூல், அவர் ரசூல்.